நம்ம தமிழகத்தோட மாநில மரமான பனைமரம், பனைமரத்தோட விதையத்தான் வந்து நடவு செஞ்சாங்க. அதான் நான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பனைமரம் உங்களுக்கே தெரியுங்க, எண்ணற்ற நன்மை கொடுக்குறதுங்க. நொங்கு, தெளுவு, தெளுவில் வர கருப்பட்டி, அதே தெளுவை காய்ச்சினா பனங்கள் கண்டு, பனம்பழம், நம்ம ஊரில் வட்டார வழியில் பனம்பழம்னு சொல்லுவோங்க. பனங்காய், பனங்கிழங்குங்க, அதில் வெட்டி சாப்பிட்டா சீம்பு, அடடடட ஓலை வரைக்கும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய பனை மரத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பனை விதை நடவு செய்கிறத பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. முழுக்க முழுக்க இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, அதுக்காகவே நம்ம சேனல் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இதை பார்க்கும்போது நாமளும் நம்ம பகுதியில் ஒரு நாலு பனை விதையை இந்த மாதிரி நடவு செய்யணும்னு ஒரு நல்ல எண்ணம் வரும். அதுக்காகத்தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, அஞ்சூர் ஊராட்சியில் நின்றுட்டு இருக்கிறோமுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் உண்டாகக்கூடிய நொய்யலானதுங்க ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு பக்கத்தில் காவேரியில் கலக்குதுங்க. இது அஞ்சூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் வந்து இவங்க ஊராட்சி பகுதியில் போகுது. அதில் பார்த்தீங்கன்னா இடதுகரையில் பணம் விதைங்க, பனைமரத்தை வந்து பனைமரத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு பனைமரத்தை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு பனைமரத்தை கொண்டாடணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலைங்க பூரா நொய் நொய்யலாற்றங்கரையில் இந்த அஞ்சூர் ஊராட்சி பகுதிக்கு வரக்கூடிய இடதுகரையில் பண விதை பண விதை வந்து ஊனறதா வந்து தலைவர் சொல்லியிருந்தாருங்க. அஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய கே இ பிரகாஷ் அவங்க சொல்லியிருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வாக, இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுங்க. பனை மரத்தை நம்ம பா இருக்கிற பனை மரத்தை நம்ம பாதுகாக்கணும். குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்றதுக்காக இந்த மாதிரி வந்து தரிசு நிலங்களில், இந்த மாதிரி ஆற்றங்கரை ஓரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பனை விதையை நட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விழிப்புணர்வுக்காக நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலையும் சரிங்க, ஃபேஸ்புக்லையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ நிறைய பேருக்கு அனுப்பிச்சு வைங்க. இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வான வீடியோ. இவங்க மட்டுமே ஊனணுங்கிறது இல்லைங்க, நமக்கு சொந்தமான இடங்களில் ஓரம்பாரத்தில் நம்ம பனை விதை ஊனலாமுங்க. நான் விதையை நடவு செஞ்சதை பார்க்கலாம் வாங்க.
அம்மா போ போ அம்மா ஒன்று ஆ.
எப்படி வேணாலும் போடுங்க மேடம், அப்படி போடுங்க, அது எப்படி வேணாலும் போடுங்க. முளைச்சிக்கு எப்படி போட்டீங்கனாலும் முளைப்பு கீழே இறங்கி.
இல்லை, அது.
கிலோமீட்டர் நமக்கு நமக்குள்ளே வருது
நம்ம அஞ்சூர் ஊராட்சியில் பார்த்தா பதிமூணு கிலோமீட்டர் கிராஸ் ஆகுது மாப்பிள்ள உள்ள
உள்ள. இந்த கரை ஊரா கரை ஊரம் போட போகிறீங்களா?
கரை பூராமே அங்கே ஒத்தப்பானையில் ஸ்டார்ட் பண்ணி பருத்திக்குட்டாம்பாளையம் நம்ம அஞ்சூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வர்ற இடது கரையில் மேற்கு தொடர்ச்சி மலை மலையில் உற்பத்தி ஆகிற இந்த நொய்யலாறு இது வந்து நம்ம அஞ்சூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் கிராஸ் ஆகுது. அதனோட இடது கரையில் தான் நாம் இப்போ இந்த பனை விதை பயிரிடுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
பூரா இந்த பகுதி பூரா விதை ஊன போகிறீங்க.
இந்த பகுதி பூரா பனை விதை. ஆமாம், கண்டிப்பாக.
ரோடு எவ்வளோ
இன்னொரு இன்னொரு பைக்கு கொண்டா, ஒரு பைக்கு கொண்டா. அது எங்க மம்டி எங்க?
என்ன கொஞ்சம்
வரீங்க?
மம்டி எங்க?
அவ்வளோதான்.
நல்லா போச்சு.
நீ ஊற்றுங்க, மேலே விடுங்க.
கம்மியாகவே நீ கொடு, கம்மியாகவே
கொஞ்சம் நீ கம்மியாக கம்மியாக நீ கொடு, கம்மியாக ஒரு சும்மா முருக.
பாதி மட்டும் நீக்குடா முருகேசு.
போடுறது தனியாக போட்டுக்கலாம்.
ஆ இன்னும் குறை இன்னும் குறை இன்னும் குறை, போதும் போதும்.
இன்னும் குறை.
ஆ பறைங்க, சும்மா மண்ணை மேலே தள்ளி விடுங்க. போதும் விட்டுருங்க, போதும் விடுங்க. இதே மிச்சம், கொள்ள மிச்சம். போடுங்க, இன்னொன்று போடு
நின்று கொண்டாப்பா. ஓ இதை நடுங்க. அப்படியே இங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆ போதும்.
போடுங்க போடுங்க போ லேசாக மண்ணை போடுங்க, போதும். லேசாக மண்ணை போடுங்க.
இந்த சட்டை கொண்டாங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். கையிலேயே தள்ளி விடுங்க, போதும்.
முள்ளு
ஆ
முள்ளுங்க.
ஆ
அப்படியே கொஞ்சம் வண்டியை நவுத்துங்க. ஆ கொத்து, அப்படியே. ஆ அப்படித்தான் முல்ல அவ்வளோதான்.
இது அப்படியே வை.
அதை வாங்கி வை, போதும் போதும். அதை வை சார். அதை அதை வாங்கி அந்த ம குழியில் வை, குழியில் வை. ஆ ஆ
தள்ளி விடு சாமி.
அதெல்லாம் விளையாடுங்க. இப்போ கும்பலாக இருக்காங்க.
முளைப்பு வருங்க. மண் காட்டுக்குள்ள சும்மா முளைக்கு முளைக்கு போடுறோம் இல்லைங்க, கிழங்குக்காக முளைக்கு போடுறோம். அதெல்லாம் வந்து மண் போட்டுங்க, மேலே உடச்சி வச்சு சும்மா மம்டியில் அள்ளி தூவி தான் விடுவோம். அதுதான் நல்ல முறை.
சும்மா கிடந்தாலும் முளைச்சிருங்க சார் மேடம்.
அதெல்லாம் கீழே போயிருங்க, அதெல்லாம் போயிருங்க.
கொஞ்சம் அடைச்சி வை.
மறுபடி நீங்களும் அதெல்லாம் அசைக்க விட.
இதெல்லாம் மேலே வச்சு போ உளுந்தது தாங்க. இதெல்லாம் யார் நட்டதாக ஒன்றும் தானாக உளுந்து எவ்வளோ இவ்வளோ ஆழத்துக்கு கீழே தான் போய் இதாகுங்க. அந்த கிழங்கு நம்ம அடிக்கிழங்கு இருக்கு சாப்பிட்றது இல்லைங்க, அந்த அடிக்கிழங்கு தான் தின்னுங்க.
வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊராட்சி ஒன்றியம் அஞ்சூர் ஊராட்சி பகுதியில் மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க முதல் கட்டமாக ஒரு கோடி பனை விதை நடுற திட்டத்தில் ஈரோடு மாவட்ட மாவட்ட கழக செயலாளரும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஈரோடு கே இ பிரகாஷ் அவர்களின் அன்பாணைக்கு இணங்க இப்போ எங்களோட பகுதியான அஞ்சூர் ஊராட்சி நொய்யலாற்று ஆற்றங்கரையில் முதல் கட்டமாக இரண்டாயிரம் பனை விதைகளை திட்டமிட்டு இன்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவரின் ஆணைக்கிணங்க இன்று பனை விதைகளை நடவு செய்தோம். மேலும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகிற இந்த நொய்யல் ஆற்று ஆற்று பகுதி வந்து நம்ம அஞ்சூர் ஊராட்சி பகுதியில் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் கிராஸ் ஆகி கொடுமுடி காவேரி ஆற்றில் போய் கலக்குதுங்க. அந்த பதிமூணு கிலோமீட்டர்னோட ஒரு கரை பகுதி வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊராட்சி ஒன்றிய அஞ்சூர் பகுதிக்கு உட்பட்டது. அந்த அஞ்சூர் பகுதியான அந்த பதிமூணு கிலோமீட்டர்லையும் இடது கரையான நம்ம அஞ்சூர் பகுதியில் வர்ற அந்த பதிமூணு கிலோமீட்டருக்கும் பனை விதை இடைவிடாமல் நடவு செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக ரெண்டாயிரம் பனை விதை இன்னைக்கு நடவு செய்கிறோம். ஊராட்சிக்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன். நன்றி, வணக்கம்.
நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் இந்த மாதிரி விழிப்புணர்வான நல்ல நல்ல தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி தாங்க, நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்க பகுதியில் பனை விதை நடவு செய்யணும்னு ஒரு ஆர்வம் வருமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.